ஜெய் பவானி. உங்க பேர் என்ன பேரு தாத்தா?
என் பேர் வனமேச்சு.
உங்களுக்கு எந்த ஊரு?
கடையம்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கீங்க?
உடம்புல தெம்பு இல்லை, தலை சுற்று, நடந்தால் ஆத்தி தரலாம், இருந்தால் எந்திரிக்க முடியாது, கட்டில் படுத்தாலும் எந்திரிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது.
ம். இந்த பிரச்சனை எவ்வளோ நாளா இருந்துச்சு உங்களுக்கு?
அது நான் ஒரு வருஷமாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தலை சுற்று தான் போய்கிட்டே இருந்தேன்.
ம்.
ட்ரீட்மெண்ட் ஒரு வருஷம் எடுத்து பார்த்தேன் ஆஸ்பத்திரியில், அதெல்லாம் ஒன்றும் சரியாகலை.
ம். ம்.
ரைட்டுங்களா? பிறகு அடுத்த கோயில் நம்பி கோயில் ஒரு கோயில் போனேன். இப்படி கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன்.
ம்.
கடைசியில் என் வீட்டார் அம்மாவோட தங்கச்சி
ம்.
சரி, நல்லா பேசணும்.
அவள் தான் சொன்னான்.
சரி, நீங்க எவ்வளோ நான் எவ்வளோ வாரமா கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
நான் ரெண்டு வாரம் தான் வந்திருக்கேன்.
ரெண்டு வாரம் வந்திருக்கீங்க.
ரெண்டு வாரம்
ஒரு வருஷமா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு.
பிரச்சனை இருந்தது.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போ நல்லா இருக்குமா.
ம்.
இந்த தலை சுற்றி இல்லை, கிறக்கம் இல்லை, கொஞ்சம் தெம்பு மட்டும் தான் உடம்புல இல்லை தவிர அதுவும் இப்போ இருக்கு இருந்தால் எந்திரிச்சிருந்தேன், கையை ஊனிக்கிட்டாது.
ம். ம்.
இதுக்கு முன்னே அப்படி எந்திரிக்க முடியாது.
ம்.
நல்லா சாப்பிடுதேன், தூக்கம் மட்டும் இல்லாமல் இருக்குது.
ஒரு வருஷமா அந்த பிரச்சனை நீங்க வந்து இப்போ ரெண்டு வாரத்திலேயே உங்களுக்கு சரியாயிடுச்சு.
ஆமாம், நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்கிறீங்க.
தூக்கத்துக்கு மாத்திரை தான் போடுவேன். இப்போ அம்மா கிட்ட வந்திருக்கேன்.
ம். ம்.
எனக்கு எந்த பிரச்சனையும் திரும்ப அந்த அம்மா அதையும் தீர்த்து வச்சுட்டாங்கன்னா நம்பி வந்துட்டேன்.
ம். சரி, அம்மா உங்களுக்கு பரிகாரம் ஏதாவது அம்மா சொல்லியிருந்தாங்களா உங்களுக்கு?
பரிகாரம் ஒன்றும் சொல்லலம்மா, பரிகாரம் எதுவும் சொல்லலை.
ம். அம்மா எதுவும் சொல்லலை. ம்.
நீங்கள் வந்துட்டே இல்லை, நம்பி வந்திருக்கிற அம்மா காப்பாற்றுவான் நாங்கள்.
ம். அது மாதிரி அம்மாவை நம்பி வந்தீங்க, இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கு.
அதுதான் அம்மா நம்பி வந்திருக்கேன், எனக்கு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம். சரி. ஜெய் பவானி. இவங்களுக்கு ஊர் வந்து கடையம். இவங்களுக்கு ஒரு வருஷமா உடம்பு ரீதியான பிரச்சனை இருந்திருக்கு. இப்போ நம்ம அம்மா கிட்ட ரெண்டு வாரமா தான் வந்திருக்காங்க. இப்போ வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல ஒரு வருஷமா பார்த்ததுல அவங்களாலேயே எதுவுமே சொல்ல முடியல, என்ன பிரச்சனை என்ன இதுங்கிறது எங்களுக்கு தெரியலன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனா இவங்க இந்த முப்பெருந்தேவி பவானி சக்திமா இவங்க நம்பி வந்தாங்க. இவங்களுக்குள்ள பிரச்சனை இப்போ அம்மா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அம்மா எங்களுக்கு பரிகாரம் மாதிரி அம்மா எதுவும் சொல்ல, தொடர்ந்து நீ நம்பி வா, நான் உன்னை சரி பண்ணி தரேன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க நம்பி வந்திருக்காங்க. இப்போ அம்மா சரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே இன்னைக்கு அவங்க நம் அம்மாவுக்கு நன்றி சொல்ற விதமா தான் அவங்களும் இன்னைக்கு வந்திருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் அம்மாவை நம்பி வந்தீங்க, முழுசா மனசால நம்பி வந்தீங்கன்னா அம்மா நிச்சயம் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க.